ஒரு மண்டையோட்டு தொகுதியுடன் செருப்பும் ஒன்று அணிந்தவாறே புதைக்கப்பட்டிருந்தது அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இடுப்பில் கட்டிய தாயத்தும் ஒன்று சான்று பொருளாக எடுக்கப்பட்டிருக்கின்றன.
யாழ்ப்பாணம் அரியாலை chemmani சித்துப்பாத்தி பகுதியில் மனித புதைகுழியிலிருந்து இதுவரை நூற்றி நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவற்றில் நூற்றி நாற்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான காட்சிகளும் செய்திகளும் நாளுக்கு நாள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகின்றன. chemmani Sithupathi Hindu மயானத்தில் உள்ள மனித புதைகுழியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முதலாம் கட்டத்தில் ஒன்பது நாட்களும் இரண்டாம் கட்டத்தில் முப்பத்தி இரண்டு நாட்களுமாக இதுவரை நாற்பத்தி ஓரு நாட்கள் அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இன்று புதன்கிழமை முப்பத்தி இரண்டாவது நாள் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. இன்றைய தினம் மேலதிகமாக ஆறு எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதில் சிறுவர்களின் எண்பு தொகுதிகளே அதிகளவாக இனங்காணப்பட்டுள்ளன. அதில் மிகவும் மனதை ரணமாக்கும் வகையில் ஒரு கைக்குழந்தையின் எண்பு தொகுதி மீட்கப்பட்டு அனைவரையும் அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை நேற்று செவ்வாய்க்கிழமை அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதி ஒன்று இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. அந்த எண்பு கூட்டின் கால்களில் ரப்பர் செருப்புகள் மீட்கப்பட்டதுடன் அதன் இடுப்பில் தாயத்து ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இது செருப்புடன் புதைக்கப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. மேலும் புதைகுழிகளில் இருந்து பல சான்று பொருட்கள் இன்றைய தினம் மீட்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை நேற்றைய தினம் அகழ்வின் போது எடுக்கப்பட்ட சான்று பொருட்கள் மக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டு அடையாளம் காண கோரிக்கை விடுக்கப்பட்டது. அங்கு இருநூறு பேர் வரை வருகை தந்து தமது உறவுகளாக இருக்குமோ என்ற ஏக்கத்துடன் பார்வையிட்டனர். குறித்த மனித புதைகுழி வழக்கு எதிர்வரும் பதினான்காம் திகதி யாழ் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அன்றைய தினம் ஸ்கேன் அறிக்கை மற்றும் மண் பரிசோதனை அறிக்கை என்பவை சமர்ப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் தடயவியல் நிபுணர்கள் மற்றும் அகழ்வாராய்ச்சி குழுவினரின் விடுமுறைக்காக அகழ்வு பணிகள் இன்றைய தினத்துடன் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அளவில் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று சிந்துபாத்தி மனித புதைகுழி வழக்கு யாழ் நீதவான் ஏ இ ஆனந்தராஜா அவர்கள் முகதாவில் எடுத்துக்கொள்ளப்பட்டது.
இரண்டாம் கட்டத்தின் முப்பத்தி ரெண்டாம் நாள் அகழ்வு பணியின் போது ஏற்கனவே நூற்றி முப்பது மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. புதிதாக மூன்று மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டு மொத்தமாக இதுவரை நூற்றி முப்பத்தி மூன்று மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு நேற்றைய தினத்தில் நூற்றி நாற்பத்தி ஒரு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. இன்று புதிதாக ஆறு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு மொத்தமாக நூற்றி நாற்பத்தேழு மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அத்துடன் இந்த வழக்கானது பதினாலாம் தேதி திறந்த மன்றில் அழைக்கப்பட இருக்கின்றது. அன்றைய தினம் ஸ்கேன் பரிசோதனைக்கான அறிக்கைகள் கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த அகழ்வு பணியானது அன்னளவாக நூ இருபத்தி ரெண்டாம் தேதி அகழப்பட இருக்கின்றது. நேற்றைய தினம் குறிப்பாக ஒரு மண்டையோட்டு தொகுதியுடன் செருப்பு ஒன்று அணிந்தவாறே புதைக்கப்பட்டிருந்தது அகழ்ந்தெடுக்கப்பட்டது. அது மட்டுமில்லை, இடுப்பில் கட்டிய தாயத்தும் ஒன்று சான்று பொருளாக எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்கு மொத்தமாக முதல் கட்டம் ஒன்பது நாளும் ரெண்டாம் கட்டத்தில் முப்பத்தி ரெண்டு நாளுமாக மொத்தமாக நாற்பத்தி ஒரு நாள் அகழ்வு பணி நடைபெற்றிருக்கின்றன. இந்த ரெண்டாம் கட்டத்தின் முப்பத்தி மூன்றாவது நாள் அகழ்வு பணி இருபத்தி ஓராம் தேதி அல்லது இருபத்தி ரெண்டாம் தேதி மீள ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இன்று அந்த இடை நிறுத்த தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதனால் புதிதாக ஏழு மனித ஓட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட இருக்கின்றன. இன்றைய நாள் முடிவில் அதிகமாக நூற்றி நாற்பது மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கலாம் என்று.